சஜித் பிரேமதாசவிற்கு தமிழ் மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய வகையிலான எந்த திட்டமும் இல்லை. மாறாக தேர்தல் வெற்றி மட்டுமே இலக்காக இருக்கின்றது. யாரையாவது எங்கள் பக்கம் இழுத்து நாங்கள் வென்றுவிட வேண்டும் என்ற ஒரே நோக்கம் இருக்கின்றது. இதனால் சஜித் பிரேமதாச அவர்கள் எனக்கு yarl தேர்தல் தொகுதிக்கான அமைப்பாளர் பதவியை தந்தார். அதனை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை. தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவு அளிப்பது அல்லது அவர்களுக்கு வாக்கு அளிப்பதுதான் சரி என்கின்ற அடிப்படையில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் ஊடகவியலாளருமான ஸ்ரீரங்கா அவர்கள் காணொலி மூலமாக தெரிவித்திருக்கின்றார். இருபத்தி ஓராம் திகதி வாக்குப்பதிவுகள் இடம்பெற இருக்கின்ற நிலையில் யார் ஜனாதிபதியாக வருவார் என்கின்ற கேள்வி இருக்கின்றது. அது தொடர்பாக தற்பொழுது நாடே பரபரப்பாக இருக்கின்றது. பல்வேறுபட்ட விடயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் தான் ஏற்கனவே ஒரு செய்தியினை நாங்கள் வெளியிட்டிருந்தோம். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் ஊடகவியலாளருமான ஜே ஸ்ரீரங்கா அவர்கள் ஐக்கிய மக்கள் சக்தியின் yarl தேர்தல் தொகுதியின் அமைப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். அதாவது கிளிநொச்சி மற்றும் யாழ்ப்பாண அமைப்பாளராக அவர் நியமிக்கப்பட்டிருக்கின்றார். அது தொடர்பான கடிதம் வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் இது தொடர்பாக ஜே ஸ்ரீரங்கா இதுவரை பேசவில்லை, இது தொடர்பாக கதைக்கவில்லை. என்ன காரணமாக இருக்கும் என்கின்ற அடிப்படையில் பல கேள்விகளை எழுப்பியிருந்தோம். இவ்வாறான சூழ்நிலையில் தான் காணொலி மூலமாக அவர் நீண்ட விளக்கம் ஒன்றினை கொடுத்திருக்கின்றார். அதாவது சஜித் பிரேமதாஸ் அவர்கள் நாளை வெற்றி பெற்றால் நல்ல எதிர்காலம் இருக்கின்றது என்பதற்காக பதவிக்காக ஒவ்வொருவரும் அடிபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் என்னை அழைத்து yarl மற்றும் கிளிநொச்சி மாவட்ட அமைப்பாளராக நியமித்து கடிதத்தையும் வழங்கியிருந்தார். அந்த நேரத்தில் நான் இருக்கின்ற போது மனோ கணேசன் எந்தவித கருத்தையும் தெரிவிக்கவில்லை. ஆனால் நான் சென்றால் பிறகு வடக்கு கிழக்கையும் நான் தான் பார்ப்பேன், அவரையே நியமிக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் சஜித் பிரேமதாசவுடன் மனோ கணேசன் முரண்பட்டதாக உமாச்சந்திர பிரகாஷ் அவர்கள் பின்பு கூறினார் என்கின்ற அடிப்படையில் அவர் அந்த காணொலி தெரிவித்திருக்கின்றார். ஆகவே வடக்கு கிழக்கையும் சேர்த்து நான் பார்க்க வேண்டும் என்கின்ற ஆசை மனோ கணேசனுக்கு இருந்திருக்கின்றது என்பது ஒரு பக்கம் இருக்கட்டும். மறுபுறம் இவ்வாறு கடிதம் வழங்கப்பட்ட நிலையில் ஜே ஸ்ரீரங்கா அவர்கள் சஜித்திடம் கூறிவிட்டு வந்திருக்கின்றார், நான் யாழ்ப்பாணம் சென்று அங்கிருக்கின்ற நிலைமைகளை பார்வையிடுகின்றேன், அது தவிர தமிழ் மக்களுக்காக நீங்கள் என்ன திட்டத்தை முன்னெடுக்கின்றீர்கள், தமிழர்கள் என்ன விரும்புகிறார்கள் என்பது தொடர்பாக பேசிவிட்டு தான் நான் உங்களின் மேடையில் ஏறுவேன் என்று அவர் கூறியிருக்கின்றார். அது தவிர இந்த பதவியை ஜே ஸ்ரீரங்காவுக்கு வழங்கும் போது சஜித் பிரேமதாஸ் அவர்கள் கூறிய ஒரு விடயம் என்னவென்று சொன்னால், தேசிய பட்டியலில் நாடாளுமன்ற உறுப்பினர் தருகின்றேன், அமைச்சர் பதவி தருகின்றேன், வடக்கு கிழக்கு சார்பாக எந்த தமிழர்களும் இல்லை, நீங்கள் இருங்கள், வடக்கு கிழக்கு சார்பாக ஒரு அமைச்சை உங்களுக்கு தருகின்றேன் என்றெல்லாம் பேசப்பட்டிருந்ததாக வேறு ஒருவர் மூலம் நமக்கு தகவல் கிடைத்தது. எனவே இப்படியெல்லாம் நடந்து முடிந்த பிறகுதான் ஜே ஸ்ரீரங்கா அவர்கள் உடனடியாக யாழ்ப்பாணம் சென்றிருந்தார். அங்கிருக்கின்ற அமைப்பாளர்களுடன் பேசினார். அது தவிர தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிக்கின்ற அரசியல்வாதிகளுடன் பேசினார். இவ்வாறு பேசுகின்ற போது அவர் சிறை வைக்கப்பட்டிருந்த காலப்பகுதியில் இலங்கையில் நடந்த சில விடயங்கள் தொடர்பாக சுரேஷ் பிரேமச்சந்திரன் உள்ளிட்டவர்கள் தெளிவுபடுத்தியிருந்தார்கள். அதனை தாண்டி சஜித் பிரேமதாசவிற்கு இவ்வளவு ஆதரவை கடந்த காலத்தில் வழங்கி கூட அவர் தமிழ் மக்கள் சார்பாக எதையுமே பேசவில்லை. அது தவிர அரசியல் கைதிகள் தொடர்பாகவும் அவர் எந்தவித சரியான ஒரு கருத்தையும் கூறவில்லை. இவ்வாறு இருக்கின்ற போது சஜித் பிரேமதாச அவர்கள் தேர்தல் வெற்றியை மட்டுமே இலக்காக கொண்டிருக்கின்றாரே தவிர தமிழ் மக்களுக்கான எந்த திட்டமும் அவரிடம் இல்லை. இவ்வாறான கருத்துக்கள் அவருக்கு கூறப்பட்டிருக்கின்றது. அதனை அடுத்து அவரை மேடையில் ஏறுமாறு பல தடவை சஜித் பிரேமதாஸ் அவர்கள் அழைத்த போதும் அவர் மேடையில் ஏறவில்லை. மேடையில் ஏறினால் நான் அந்த கட்சிக்கு வேலை செய்ய வேண்டும், அந்த கட்சிக்கு அந்த கட்சியில் இருக்க வேண்டும், ஆகவே மேடையில் ஏற மாட்டேன் என்று அப்போதே நான் கூறிவிட்டேன் என்று அந்த காணொலியில் ஜே ஸ்ரீரங்கா அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். இவ்வாறான சூழ்நிலைத்தான் சஜித் பிரேமதாசவிற்கான ஆதரவை நான் வாபஸ் பெறுகின்றேன், அவர் நியமித்த அந்த அவர் எனக்கு தந்த அந்த பதவியை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை என்கின்ற அடிப்படையில் அவர் தற்பொழுது அந்த காணொலி மூலமாக விளக்கம் கொடுத்திருக்கின்றார். அது தவிர தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவை வழங்க வேண்டும், வழங்கினால் நல்லது என்கின்ற அடிப்படையிலான கருத்துக்களையும் அவர் நேரடியாகவும் சூசகமாகவும் வெளிப்படுத்தி இருப்பதை அந்த காணொலியை பார்க்கின்ற போது தெரிகின்றது. இது இதனை தாண்டி பல தகவலை அவர் அந்த காணொலியிலே கூறியிருக்கின்றார். அது தொடர்பாக அந்த காணொலியை நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். அதற்கு முதல் இன்னும் ஒரு விடயத்தை சொல்ல வேண்டும். சஜித் பிரேமதாச அவர்கள் இருக்கின்ற ஐக்கிய மக்கள் சக்தி என்கின்ற அந்த கட்சியிலே தமிழர்களுக்கான முன்னுரிமை, அதாவது வடக்கு கிழக்கு தமிழர்களுக்கான முன்னுரிமையோ அல்லது அவர்களுக்கான தீர்வு தொடர்பாகவோ அவர்களுக்கான அவர்களுக்கு சார்பாக எந்தவித நடவடிக்கையும் அவர் எடுக்க மாட்டார் என்கின்ற அடிப்படையிலான கருத்துக்கள் நிலவி வருகின்றது. ஒரு பக்கம் சுமந்திரன் அவர்கள் ஆதரவு அளிக்கின்றார், தமிழரசு கட்சியின் ஆதரவு அதுதான் என்று கூறப்படுகின்றது. மறுபுறம் ரிசாத் பதியுதீன் அவர்கள் ஆதரவு அளிக்கின்றார். ஆகவே தமிழர்களுக்கு நல்லது நடக்குமா என்பது இதனூடாகவே தெரியக்கூடிய வகையில் இருக்கின்றது என்பதுதான் தமிழ் மக்களின் கருத்தாக இருக்கின்றது. மறுபுறம் உமா சந்திரா பிரகாஷ் கூட சில ஊடக சந்திப்புகளிலே தெரிவித்திருக்கின்றார், தமிழ் பொது வேட்பாளருக்கும் வாக்களியுங்கள், சஜித் பிரேமதாசவிற்கும் வாக்களியுங்கள் என்று. அப்போது அது விளங்கவில்லை. ஆனால் இப்போது ஸ்ரீலங்காவின் காணொலியை பார்க்கின்ற போது இதெல்லாம் ஏற்கனவே அறிந்து கொண்ட உமா சந்திரா பிரகாஷ் தமிழ் பொது வேட்பாளர்களுக்கு வாக்கு செலுத்துவதுதான் சரி என்பதற்காகவே இவ்வாறான கருத்தை சூசகமாக தெரிவித்தாரா என்கின்ற கேள்வியும் இப்பொழுது எழுந்திருக்கின்றது. எனவே இது தொடர்பாக முடிவெடுக்க வேண்டியவர்கள் தமிழர்கள் தான். எனவே மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்த்.
நேரடியாக பேசுவதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். சுமார் அறகலை என்ற ஒரு போராட்டத்தில் நான் தீவிரமாக ஈடுபட்டவன் என்றும் அதன் சூத்திரதாரி என்றும் ஒரு வழக்கினை திறந்திருந்தார். இதற்கு மேலொரு பட்டமாக சென்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களின் வீட்டை கொளுத்தியதில் நான் என்று அந்த கட்சியின் செயலாளர் ரங்கபண்டார் அவர்கள், அதே மாதிரி விளையாட்டுத்துறை அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ போன்றவர்களும் கூறி என்னை இரண்டு வருடங்களுக்கு முன் இரண்டரை வருடங்களுக்கு முன்பு சிஐடி கொண்டு போய் பத்து பத்து மணித்தியாலங்களாக விளக்கம் கோரினார்கள். கோட்டாவை விரட்டிய கோட்டா கோகம் சூத்திரதாரியாக நான் இருந்ததாகவும் வீடு கொளுத்தியதாகவும். ஆனால் அந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு இந்த வீடு கொளுத்திய ஆதாரங்கள் எதுவும் அவர்களிடம் பிடிபடவில்லை. ஆனால் சிறையில் அடைத்தார்கள். இதற்கு ஒருபடி மேலே சென்று ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு என்னுடன் வாகனத்தை ஓட்டிச் சென்றவர் சாஜன் புஷ்பகுமார் அவர்கள் மரத்துடன் மோதி அவர் வாகனம் சுக்குநூறாகி அவரும் அந்த ஸ்தல அவர் ஆஸ்பத்திரியிலே இறந்திருந்தார். ஆனால் அந்த பதினோராம் ஆண்டு நடந்த ஆக்சிடென்ட் நீதிமன்றத்திலே அது முடிக்கப்பட்டிருந்தது. சா ஒரு ரோட்டில் இருந்த ஒருத்தர் சாகவில்லை, வாகனத்தில் இருந்து ஒருத்தர் சாக செத்திருந்தார். அதுவும் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ண விட்டி. ஆனால் அந்த வழக்கிலும் என்னை ரெண்டாயிரத்தி பதினாறாம் நடந்த வழக்கையும் போட்டு அதிலும் என்னை உள்ளுக்கு போட முடியாது என்று அறிந்தவர்கள் சாட்சிகளை மிரட்டின இன்னொரு சூழ்ச்சியை செய்து என்னை எட்டரை மாதங்கள் உள்ளுக்கு போட்டார்கள். இதை பற்றிய விரிவான விவரங்கள் நாங்கள் பேச வேண்டிய இடம் வெகு விரைவில் வரும். அந்த இடத்தில் பேச வேண்டும். எட்டரை மாதங்கள் சிறையில் தண்டனை அடைக்கப்பட்ட தண்டனை கூறாமல் சந்தேக நபரில் எனக்கு மருத்துவ வசதிகள் கூட கிடைக்கப்படாமல் நான் உள்ளுக்கு இருந்தேன். இந்த விடயங்கள் பாராளுமன்றத்திலே தயாசிரி விஜயசேகரன், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், கஜேந்திரன் மற்றும் பல சரித்த ஹேரத் போன்ற பல எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் பேசினார்கள். விஜயதாச ராஜபக்ச அவர்கள் கூட பாராளுமன்றத்திலே ரங்கா அவர்கள் நீதிமன்றத்தில், அதாவது நீதிபதியின் தனிப்பட்ட தன் தத்துணிவினூடாகத்தான் ரங்காவை வைத்திருக்கிறார்கள் சிறையில் என்ற கருத்தினை முன்வைத்திருந்தார். நான் அந்த வழக்கில் இருந்து நீ பல சட்டத்தரணிகள் ஊடாக நாங்கள் இந்த வழக்கை வழக்கிலிருந்து மீளருவதை ஆராய்ந்து கொண்டு வழக்கின் நீதிமன்றத்தில் நாங்கள் நீதி கிடைக்கும் என்று வாதிட்டுக் கொண்டு வருகிறோம். இந்த வழக்கின் மேல் தொடுத்த பொழுது கூட நான் செட்டிகுளம் சிறை செட்டிகுளம் போலீஸ் ஸ்டேஷனிலே கொடுத்திருந்தேன். இது நான் பல முறை ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு யுத்தம் முடிந்தவுடன் நான் கூறிய கருத்து, இனி தமிழ் மக்கள் சொத்துக்களை இழந்து விட்டார்கள், உரிமைகளை இழந்து விட்டார்கள். எனவே முஸ்லிம் மக்களுக்கு மீது மீதுதான் சிங்கள இனவாதம் கட்டவிழ்த்து விடப்படும். அந்த கட்டவிழ்த்து விடப்படுகின்ற இந்த இனவாதத்திலே முஸ்லிம் மக்களின் கல்வி, பொருளாதாரம் எல்லாம் பாதிக்கப்படும் என்று பல மின்ன நிகழ்ச்சி கூறினேன். ஆனால் இவற்றையெல்லாம் செய்வதற்கு பசில் ராஜபக்ச அவர்கள் ரிஷாட் பதினை தன் வசம் வைத்திருக்கிறார் என்பதை இரண்டாயிரத்தி பத்து பதினொன்று பன்னெண்டு ஆணித்தரமாக கூறி வந்தேன். பதினைந்து வரை கூறி வந்தேன். ஆனால் நான் கூறுகின்ற பொழுது தர்கா டவுன் பத்தி எரியவில்லை. அதே மாதிரி மாறியது. அதே மாதிரி ஈஸ்டர் சண்டே அட்டாக் நடக்கவில்லை, அதுவும் நடைபெற்றது. இவற்றையெல்லாம் வருவதற்கு முன்பே நான் உங்களிடம் கூறி வந்தேன். ஆனால் இதை பிடிக்காத ரிஷாட் பதின் அவர்கள் என் மீது வழக்குகளை தொடுக்க வேண்டும் என்ற கருத்தினை முன்வைக்கிறார் என்ற விடயத்தை நான் செட்டிகுளம் போலீஸ் ஸ்டேஷனிலே முறைப்பாடும் செய்திருந்தேன். ஆனால் இவற்றுக்கெல்லாம் விடை கிடைக்கவில்லை. ஆனால் எப்படியோ இவர்கள் என்னை சிறையில் அடைக்க வேண்டும் என்பதிலே தீவிரமாக இருந்தார். இதைவிட ரிஷாட் பதின் ஆதரவாளர்கள் என்னை ஒரு முஸ்லீம் இனவாதியாக காட்டுவதற்கு ஃபேஸ்புக்கிலே தங்கள் ஆட்களை வைத்து கொமெண்ட்ஸ் அடிப்பார்கள். அந்த கொமெண்ட்ஸில் போய் பார்த்தால் ஒவ்வொரு ஃபேஸ்புக்கிலும் ரிஷாட் பதியுதீனுடைய படம் அல்லது அவர் ஆதரவாளர் ரிஷாட் பதியுதீனுடைய இருக்கிற படங்கள் இருக்கும். நான் இதை பற்றி சலிக்கவில்லை. நான் கூட முஸ்லீம் மக்கள் என்னுடன் இருக்கிறார்கள். ஆனால் ரிஷாட் பதியுதீன் அவரை பற்றி கதைத்தால் அவர்கள் முஸ்லீம்களுக்கு எதிரானவர்கள் என்ற கசையை போட்டு முஸ்லீம்களையும் தமிழர்களையும் பிரிப்பதற்கு பல முயற்சிகளை எடுத்து வந்தார். அதனால் தான் அண்மையில் கூட உங்களுக்கு தெரியும், yarl இல் சென்ற பொழுது கூட அவர் துண்டை தூக்கி எறிவதும், இன்று மன்னார் மாவட்டத்திலும் yarl மாவட்டத்திலும் பாரிய பிரச்சனைகள் ஏற்பட்டிருப்பதையும் கண்டேன். நான் சிறையில் வந்து பல விடயங்கள் பேச இருக்கின்றன. ஆனால் நான் அதாவது ஈஸ்டர் சண்டே அட்டாக், அறகலை போராட்டத்தில், அதாவது கோட்டாபய ராஜபக்ச அவர்களுக்கு எதிரான போராட்டத்தில் நான் தான் அதன் சூத்திரதாரி என்று நான் நினைக்கிறேன். சிறையில் அடைக்கப்பட்ட ஒரே ஒரு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் என்றால் நானாகத்தான் இருக்கும். ஆனால் பல எனது பல்கலைக்கழக மாணவர்கள், பல சகோதரர்கள், பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்னை வந்து பாராளுமன்ற என்னை வந்து சந்தித்திருந்தார்கள். குறிப்பாக கஜேந்திரா பொன்னம்பலம் போன்றவர்கள், கஜேந்திரன் போன்றவர்கள் மிகவும் தீவிரமாகவும், தயசிரி போன்றவர்கள் மிகவும் விலாவாரியாகவும் எனக்கு நடந்த அநியாயத்தினை பாராளுமன்றத்தில் எடுத்துரைத்திருந்தார்கள். தற்போது அண்மையிலே சஜித் பிரேமதாச அவர்கள் என்னை அழைத்து என்னை யாழ்ப்பாணத்துக்கும் கிளிநொச்சிக்கும் தனது கட்சியிலே சீஃப் ஆர்கனைசராக நியமித்திருந்தார். இந்த நியமிக்கின்ற பொழுது அந்த வடகிழக்கு பிரச்சனைகள் எல்லாத்தையும் தான் தான் பார்க்க வேண்டும் என்று வந்திருந்த மனோ கணேசன் அவர்கள் வெளிநடப்பும் செய்திருந்தார். இந்த வெளிநடப்பு செய்த பொழுது என்னிடம் அவர் ஒன்றும் கூறவில்லை மனோ கணேசன். ஆனால் பேருந்து உமா பிரகாஷ் அவர்கள் எனக்கு தெரிவித்தார்கள், இல்லை வடகிழக்கு எல்லா தமிழ் பிரச்சனையும் மனோ கணேசன் பார்க்க வேண்டும், ஏன் உங்களை அப்பாயின்மெண்ட் தந்த என்று சொல்லி கூறியதாக உமா பிரகாஷ் அவர்கள் எனக்கு தெரிவித்திருந்தார். ஏனைய அப்பொழுது பத்தொன்பது yarl மாவட்ட அமைப்பாளர்கள் இருந்தார்கள், அவர்களுக்கு முன் தெரிவிக்கப்பட்டது. நான் பேருந்து சஜித் பிரேமதாசுடன் அங்கு சென்று பார்க்கின்ற பொழுது நிலைமை வேறு விதமாக இருந்தது. யாழில் சென்று பார்க்கின்ற பொழுது நான் உண்மையில் எந்த ஒரு ஜனாதிபதி தேர்தலிலும் யாருக்கும் வாக்களிக்க வேண்டும் என்று இதுவரை நான் கூறியதில்லை. அங்கு போய் பார்க்கின்ற பொழுது தமிழர்கள் உரிமைகள், சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்களை சந்திக்கின்ற பொழுது அவர் சொன்னார், ரங்கா, ஐந்து வருடங்களாக சஜித் பிரேமதாசாக நாங்கள் எண்பத்தி ஆறு வாக்கு வீதமான வாக்குகளை அளித்தோம், அவர் வாயே துறக்கவில்லை எங்களை பற்றி, எப்படி நாங்கள் இவருக்கு வாக்களிப்பதாக கூறுவதென்று. இதற்கு பிறகு பார்த்தால் இன்னும் கொஞ்சம் ஃபாதராக எனக்கு யாழ்ப்பாணத்தை சந்தித்து நான் இரான் விக்ரம் அவர்களிடமும் பாராளுமன்ற உறுப்பினர் இரான் விக்ரமுடன் தொலைபேசி அழைத்த பொழுது அவர்கள் சொன்னாங்க, சஜித் பிரேமதாசாவுடன் இந்த ஃபாதராக்களுக்கு இருக்கிற பிரச்சனையை பேசுவதற்கு தான் சந்தர்ப்பம் எடுத்து தாருவதாக. ஆனால் ஈட்டிலே அது இன்று வரை நடைபெறவில்லை. எனவே இப்படி பார்க்கின்ற பொழுது பல மீட்டிங்குகள் கேன்சல் ஆகப்பட்டன. ஐம்பது பேரை அழைத்திருப்பார்கள் சஜித் பிரேமதாசா வருவார் என்று, ஆனால் அங்கு ஐந்து பேர் தான் வந்திருப்பார்கள். நான் மேடையில் ஏற மாட்டேன் என்று தவிர்த்து விட்டேன். ஒரு பக்கம் இந்த மக்களின் நிலைமை என்ன என்பதை அறிகின்ற பொழுது அங்கு பார்த்தால் தேர்தலில் வெல்ல வேண்டும் என்ற மாத்திரம்தான் எண்ணக்கருவாக இருக்கிறது. அந்த மக்களின் பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும் என்ற எண்ணக்கரு இருக்கவில்லை. அப்பொழுதுதான் உமா பிரகாஷ் அவர்களும் பொது வேட்பாளருக்கு முதலாவது வாக்கையும் விருப்ப வாக்கை அளிக்கும்படியும் கூறியிருந்தார். அப்பொழுது வட்டுக்கோட்டையில் நடந்த கூட்டத்தில் கூட சஜித் பிரேமதாச அவர்கள் தன்னுடன் மேடைக்கு வர சொன்னார். நான் சொன்னேன், இல்லை, நீங்கள் ஒரு பதவியை தந்திருக்கிறீர்கள், நான் அதை ஏற்றிருக்கிறேன். ஆனால் நான் அதில் இயங்குவதா இல்லையா என்பதை நான் தீர்மானிக்க வேண்டும். தருவது உங்கள் கடமை. நான் அமைப்பாளருடன் பேச வேண்டும். அமைப்பாளருடன் பேசி எல்லாம் பார்க்கின்ற பொழுது தமிழர்களின் பல பிரச்சனைகள் நான் சிறையில் இருக்கின்ற காலத்திலிருந்து பல பிரச்சனைகள் தீர்க்கப்படவில்லை. இதைவிட தேர்தல் விஞ்ஞாபனத்திலே இன்று அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் அரசியல் கைதிகளை விடுதலை செய்ய முடியும் என்றால் என்று கூற முடியும் என்றால் இப்படியான பல விடயங்கள் இந்த விஞ்ஞாபனத்தில் உள்ளடக்கப்பட வேண்டும் என்பதை நான் ஆணித்தரமாக கூறி வந்தேன். உண்மையில் நான் சிறையில் இருக்கின்ற பொழுது அரசியல் கைதிகள் எனக்கு பாரிய உதவிகளை வந்த செய்தார்கள். அண்மையில் கூட நான் வெகு விரைவில் எனது முகநூலில் கூட பதிவிட இருக்கின்றேன். பல குண்டு வெடிப்புகளில் சம்பந்தப்பட்ட அந்த சந்தேகத்தின் பேரிலே கோட்டாபய ராஜபக்ச அவர்களின் குண்டுவெடிப்பில், சரத் பொன்சேகா அவர்களின் குண்டுவெடிப்பில், ஜெயராஜ் பண்டபிள்ளை அவர்களின் குண்டுவெடிப்பில், சந்திரிகாவின் குண்டுவெடிப்பு என்று சுமார் பதினைந்து வருடம், பத்து வருஷம், முப்பது வருஷம் என்று அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டார். நான் எட்டரை மாதம் என்னை அடைத்து விட்டார்கள். ஒரு அரசியல்வாதி கூட எட்டரை மாதம் உள்ளுக்கு இருக்கவில்லை. அதை விட நான் என்னை கொலை செய்தனா, அல்லது நான் களவெடுத்தனா, அல்லது காடுகளை அழித்தனா, அல்லது பல உங்களுக்கு தெரியும் பலருக்கு வீட்டு பணிப்பெண்களை ரேப் பண்ணி கொலை செய்த குற்றம் இருக்கிறது, வெளியில் இருக்கிறார்கள். பலருக்கு காடுகளை அழித்த என்று வழக்கு இருக்கிறது, வெளியில் இருக்கிறார்கள். சிறைச்சாலைக்குள் தொலைபேசி பாவித்தார்கள் என்ற குற்றம் இருக்கிறது, வெளியில் இருக்கிறார்கள். ஆனால் நான் எட்டரை மாதங்கள் மருத்துவ வசதியும் மறுக்கப்பட்டு உள்ளுக்கு இருந்தேன். தற்பொழுது மனித உரிமைகளில் நான் முறைப்பாடு செய்து சிறைச்சாலைக்கு பொறுப்பாக இருக்கின்ற வைத்தியர் அவர்களை தான் விட்டது தவறு என்பதனை மனித உரிமைகள் ஆணைக்குழுவிலே ஏற்றுக்கொண்டிருக்கின்றார். இதெல்லாம் ஒரு அரச பயங்கரவாதத்தின் விடயங்கள். ஆனால் நாங்கள் ஊடகத்துக்கு வருகின்ற பொழுது இதை கண்டு நாங்கள் சளைப்பதில்லை. ஆனால் நான் இப்பொழுது அவசரமாக போடுகின்ற விடயம் என்றால், சஜித் பிரேமதாச தந்த விடயங்களை நாங்கள் பார்க்கின்ற பொழுது அங்கு எப்படி ஐங்கஜனை எடுப்பதா அல்லது ஐங்கஜனின் அப்பாவின் தம்பியின் மகனை எடுப்பதா என்ற போட்டி இருக்கிறதே ஒழிய அந்த மக்களின் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான சந்தர்ப்பத்தை சஜித் பிரேமதாச அவர்களுக்கு வழங்கவில்லை. இது ஒரு பக்கம் இருக்கின்ற பொழுது இருந்தா போல் மூன்று நாட்களுக்கு பிறகு மாகாண சபையின் தேர்தல் வைக்கிற ஒரு ரெண்டு வாசிப்புகள் முடிந்து விட்டன பாராளுமன்றத்திலே. அது நடக்கப் போகிறது. ரணில் பக்கம்தான் ஆதரவு இருக்கிறது. அப்பொழுது நான் கூறினேன் அவர்களிடம், தயவு செய்து இப்பொழுது தமிழ் தேசிய கூட்டமைப்பை யாரையோ ஆதரவு எடுக்காதீர்கள். எடுத்தீர்களா இருந்தால் நீங்கள் வென்றவுடன் உங்களுக்கு பாராளுமன்ற மாகாண சபை தேர்தலை வைக்க முடியாது என்ற ரணில் விக்ரமசிங்க அதை கவிட்டு விடுவார்கள். ஆனால் எந்தவித ஏற்பாடும் இல்லாமல் பொருந்தா பார்த்தால் சுமந்திரன் அவர்களின் அறிக்கை வந்தது, தமிழரசு கட்சி நாங்கள் ஆதரவளிக்கிறோம் என்று. நாங்கள் அங்கே ஊடகவியலாளர் மாநாட்டை வைக்கின்ற பொழுது அந்த ஊடகவியலாளர் மாநாட்டிலே அவர்கள் கேட்கிறார்கள், ஏன் வடகிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்துகிற ஒருதரும் கூட இல்லை என்று. உண்மையில் நானும் அந்த ஊடகவியலாளர் மாநாட்டுக்கு என்னை அழைத்தார்கள், நான் போகவில்லை.
என்றால் அங்கு நான் போய் இருந்தால் அந்த கட்சியில் தொடர்ந்து நான் பயணிக்க வேண்டும். அதற்கு முன்பு இவர்கள் மக்களுக்கு என்ன செய்திருக்கிறார்கள், நான் சிறையில் இருக்கின்ற இவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள், இவர்கள் என்ன செய்ய போகிறார்கள் என்பது தெரியும். என்ன செய்தார்கள், என்ன செய்ய போகிறார்கள் என்று நாங்கள் டெஸ்ட் கிரவுண்டை பற்றி கதைக்கிறோம், பல விடயங்களை பற்றி சஜித் பிரேமதாச அவர்கள் வெளிநாட்டு நிதி என்று கதைக்கிறோம். எனவே வடகிழக்கு மக்களின் வரிப்பணத்தில் நாங்கள் எதையும் செய்வோம் என்று கூறவில்லை. வடகிழக்கு வரிப்பணத்தை எடுத்து வேறு அபிவிருத்தி செய்வதும், ஆனால் வடக்கில் அபிவிருத்தி செய்வதென்றால் எங்கள் புலம்பெயர்ந்த தமிழர்கள் தான் அந்த அபிவிருத்தியை செய்ய வேண்டும் என்று சொன்னால் ஏன் வடகிழக்கு மக்கள் வரியை அரசாங்கத்துக்கு செலுத்த வேண்டும் என்ற ஒரு கேள்வி என் மனதில் எழுந்தது. இப்படியெல்லாம் பார்க்க வேண்டும் பலர் என்னை கூறி வந்தார்கள். சஜித் பிரேமதாசா வெல்லப் போகிறார் அல்லது அனுர திசாநாயக்கா வெல்லப் போகிறார் என்று கூறினார்கள். வெல்வது அல்ல முக்கியம். நாங்கள் பல ஜனாதிபதிகளை கண்டிருக்கின்றோம். ஜே ஆர் ஜெயவர்தனாவை நான் கண்டிருக்கின்றேன், பிரேமதாசாவை கண்டிருக்கின்றேன், சந்திரிகாவை பல்கலைக்கழக முதலாம் வருட மாணவர்களாக எங்கள் ஆதரவளித்த போது நாங்கள் சந்தித்திருக்கிறோம். பல்கலைக்கழக மாணவர்கள் போய் ஆதரித்தார்கள். ஆனால் நாங்கள் நாங்கள் அந்த அளவு பல இடங்களில் மஹிந்த ராஜபக்சவை சந்தித்திருக்கிறோம், பல இடங்களில் ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்திருக்கிறோம். ஆனால் பார்க்கின்ற பொழுது இன்று வருகின்ற தேர்தலில் யார் வெல்வார் என்பதல்ல முக்கியம், தமிழர்களுக்கு என்ன கிடைக்கும் என்பதுதான் முக்கியமாக இருக்கிறது. எனவே நான் தீர்மானித்திருந்தேன், இந்த தேர்தலிலும் சஜித் பிரேமதாச அவர்களின் மேடையில் ஏறுவது இல்லை என்ற தீர்மானத்தினை எடுத்திருக்கின்றேன். என்று சொன்னால் மக்கள் ஒரு பக்கம் பொது வேட்பாளரை நிறுத்தியிருக்கிறார்கள். இந்த பொது வேட்பாளரில் பல பிரச்சனைகள் இருக்கிறது. அடைக்கலநாதன் அவர்கள் வினோதலிங்கத் அவர்களை ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க விட்டிருக்கின்றார். இங்காலே அவர் அந்த வீட்டை போய் சஜித் பிரேமதாசா சந்திக்கிறார். ஆனால் பொது வேட்பாளருக்கு அவர் மன்னாரில் மட்டும் ஆதரவு. அவர் yarl கூட்டத்திலேயோ அல்லது colombo இல் நடக்கின்ற கூட்டத்திலேயோ அல்லது வேறு மாவட்டங்களில் நடக்கின்ற கூட்டத்தில் நாங்கள் காணவில்லை. அதாவது சித்தார்த்தன், சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்கள் போன்றவர்கள் போன்று கிழக்கிலும் வடக்கிலும் பரந்துபட்ட பிரச்சாரங்களிலே நாங்கள் அடைக்கலானை காண முடியவில்லை. அங்கே தமிழரசு கட்சி எடுத்தால் சுமந்திரன் அவர்கள் ஐக்கிய தேசிய சஜித் பிரேமதாசாக்கு ஸ்ரீதரன் பொது வேட்பாளர் என்ற ஸ்ரீதரன் பொது வேட்பாளர் என்று சொன்ன ஸ்ரீதரன் கூட வெளிநாட்டில் நிதி சேகரிக்க சென்றிருக்கின்றார். இங்கு சந்திரகுமார் அவர்கள் சஜித் பிரேமதாசாக்கு வேலை செய்கிறார், ஸ்ரீதரன் இலங்கை இல்லை. ஆனால் ஸ்ரீதரனை வெளிநாட்டுக்கு நிதி சேற்ற பொது கட்டமைப்பு அனுப்பியதா? இல்லை. அல்லது சுரேஷ் பிரேமச்சந்திரன் அனுப்பினாரா? இல்லை. அல்லது சித்தார்த்தன் எம்பி அனுப்பினாரா? இல்லை. இப்படியான பல குளறுபடிகள் இதில் இருக்கிறது. அங்காலே மாவை சேனாதிராஜா காலை சஜித் பிரேமதாசா, மாலை ரணில் விக்ரமசிங்க, நாளை பொது வேட்பாளர். இப் இதையெல்லாம் நான் பல எனது தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளிலே நாங்கள் இவர்கள் யார் என்பதனை புட்டு புட்டு கூறி வந்தோம். அதனால் தான் கஜேந்திரகுமார் அவர்கள் பார்லமெண்டத்தில் என் விடுதலை பற்றி பேசுகின்ற பொழுது கூட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் போய் தமிழ் பாராளுமன்ற கஜேந்திரகுமார் சொன்னார், இவன் வெளியில் வந்தால் கரைச்சல், இவன் எங்கள் பிரச்சனையை நோண்டுவான், இவனை உள்ளுக்கே வைத்திருக்கட்டும் அரசாங்கம் என்று ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் போய் சொன்னார். அப்பொழுது இரண்டு கஜேந்திரன் கஜேந்திரன் பொன்னம்பலமும் கஜேந்திரனும் சொன்னார்கள், அது இல்லை முக்கியம், நாங்கள் ஒரு அநியாயம் என்று சிங்கள எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களை பேசுகின்ற பொழுது நாங்கள் அதை பற்றி நிச்சயமாக பேச வேண்டும் என்று பேசினார்கள். எனவே பொது வேட்பாளருக்கு நாங்கள் ஆதரிப்பதனூடாக தமிழர்கள் சிதைந்து இன்று இன்று ஒவ்வொரு கட்சிகளும் டெலோ மூன்று பிரிவாக இருக்கிறது, தமிழரசு கட்சி மூன்று பிரிவாக இருக்கிறது. எனவே இதற்குள் குறைந்தபட்சம் அவர் ஒரு ஜனாதிபதி ஆகிறாரோ இல்லையோ, நாங்கள் இவர்களுக்கு ஆதரவளிக்கிறோம் என்பதனை தெரிவிப்பதன் ஊடாக அந்த கட்சி வெல்வதனூடாக தமிழர்கள் இனிவரும் தேர்தலில் தன்னும் தமிழர்களை கணக்கெடுக்க வேண்டும். இல்லாவிட்டால் இந்த தமிழர் வாக்குகளை தமிழரை ஐக்கிய தேசிய கட்சியிலே இப்ப நான் இணையாம விட்டால் முதல் வடகிழக்கை பிரித்து வந்த ஒரு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அல்லது பாராளுமன்ற உறுப்பினர் எவருமே ஐக்கிய தேசிய கட்சியில் இல்லை என்று இன்று ஒரு கட்சியாக கூட போக முடியாத நிலைமையில் தான் இன்று கூட்டு கட்சிகள் என்று கூறுவார்கள். வடகிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்துகிற கட்சியாக இருக்கலாம் அல்லது தமிழ் கட்சியாக ஒருவருமே அந்த கட்சியில் நேரடியாக இல்லை. ஆனால் ஏனைய சமூகங்களை பார்த்தீர்களா இருந்தால் சஜித் பிரேமதாச கட்சியாக இருக்கலாம் அல்லது ரணில் விக்ரமசிங்க கட்சியாக நேரடிய வேட்பாளராகவும் இருக்கிறார்கள், கூட்டு கட்சியாகவும் இருக்கிறார்கள். எனவே மறுபக்கம் பார்க்க போனால் அனுர திசாநாயக்க அவர்கள் தெற்கிலே பாரிய ஒரு ஆதரவினை பாரிய ஒரு ஆதரவு அலை ஒன்று வந்திருக்கிறது. அது காரணம் என்ன? அதாவது ஊழலற்ற அரசு, ஊழலற்ற அரசு என்ற ஒரு காரணத்துக்காக இந்த அனுர சஜித் பிரேமதாசாவுக்கு பாரிய ஒரு போட்டியை கொடுத்து அனுர திசாநாயக்காவா சஜித் பிரேமதாசா வெல்ல போகிறார் என்று கூறுகிறார்கள். இந்த அளவுக்கு கொண்டிருக்கிற அந்த காரணம் இங்கு ஊழலற்ற அரசு, ஊழல் வேண்டாம் என்று பேசப்படுகிறது. எனவே தமிழ் அரசியல்வாதிகளை பொறுத்த மட்டிலே அவர்கள் இதுவரை யுத்தம் வரை ஒன்றும் சாதிக்கவில்லை, யுத்தம் முடிய விட்டியும் ஒன்றும் சாதிக்கவில்லை. எதற்காக நாங்கள் வாக்களிக்கிறோம் என்ற கேள்வி எழுகிறது. ஆனால் இருந்த போதும் இன்று நாங்கள் இந்த கேள்விகளை ஒரு பக்கம் வைத்துவிட்டு நாங்கள் அனைவரும் அடம்பன் கொடியும் திரண்டால் மிடுக்கு என்பதை காட்டுவதற்கு ஒரு சந்தர்ப்பம் ஏற்பட்டிருக்கிறது. எனவே அந்த சந்தர்ப்பத்தை காட்டோடும். மறுபக்கத்திலே தெற்கிலே ஒரு மாற்றம் பெறப்போகிறது. அந்த மாற்றத்திலும் நாங்கள் இணைந்து பயணிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. எனவே சஜித் பிரேமதாச அவர்கள் தந்த பதவிக்கு உண்மையில் நன்றி. ஆனால் இப்பொழுது எல்லாரும் அவரிடம் பதவிக்கு அடிபட்டு செல்கிறார்கள். என்றால் அவர் வெல்ல வென்றால் அதில் வேறொரு பதவிக்கு செல்லாம் என்று அடிபட்டு செல்கிறார்கள். எனவே பதவிகளை நாடி செல்வதை விட்டு தமிழ் மக்களின் உரிமைகளை பற்றி அவர் இன்று கூட என்று அனுர திசாநாயக்கா கூட கூறுகிறார், yarl நூலகத்தை எரித்ததை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று கூறுகின்றார். ஆனால் சஜித் பிரேமதாச அவர்கள் நானும் ஒரு யுத்தத்தால் பாதிக்கப்பட்டவன் என்ற அப்பாட பொடியை கூட என்னால் பார்க்க முடியவில்லை என்ற விடயங்களை பேசி வருகிறார். எனவே அவரிடமும் யுத்த வடு, அந்த யுத்த ஏக்கம் அவரிடம் நிறைய இருக்கிறது. ஆனால் வடகிழக்கு தமிழ் மக்களிடம் நாளாந்த வாழ்க்கையில் அந்த பிரச்சனைகள் வாழ்கிறது. எனவே இந்த தேர்தலில் நான் சஜவே கட்சியுடன் இணைந்து சஜித் பிரேமதாச அவர்களுக்கு வாக்களியுங்கள் என்று கூறுவதை நான் தவிர்த்து வருகிறேன். காரணம், நான் கூறிவிட்டு அவர்களால் மக்களுக்கு ஒன்றும் செய்ய இயலாமல் போய்விட்டதென்றால் என்றால் அவர் ஒரு இடத்தில் பார்க்கின்ற பொழுது அது மன்னாராக இருக்கலாம், வவுனியாவாக இருக்கலாம், யாழ்ப்பாணம் வரை ரிஷாட் பதின் கைகள் ஓங்கி இருக்கின்றன. மன்னார் பிஷப், பல பாதர்மார் இதை இலங்கையில் அதிகூடிய கிறிஸ்தவர்கள் வாழுகின்ற மாவட்டமாக இலங்கையில் மன்னார் மாவட்டம் திகழ்கிறது. எனவே அப்படி பேசப்பட்ட பொழுதும் ஆனால் அங்கு பிஷப் அவர்கள் கூறப்பட்ட கருத்துக்கள் கணக்கில் எடுக்கப்படவில்லை. இப்படியான பாரிய பிரச்சனைகள் அங்கு ஏற்பட்டிருக்கிறது. எனவே இதன் மத்தியில் நானும் தொடர்ந்து ஒரு ஒருவர் ஜனாதிபதியாக போகிறார் என்பதற்காக அவருக்கு ஆதரவளிப்பதிலிருந்து விலகி